வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, என்னிடம் என்னோட நண்பர் கேட்ட ஒரு கேள்வி தான் இது. அதுக்கான பதிவு இதை அவங்களுக்கும் தெரிவிச்சுக்கிறேன், இதை பார்க்குற மக்களுக்கும் தெரிவிச்சுக்கிறேன். என்ன அப்படின்னா, அவரோட நண்பர் வந்து ஒரு டிவோர்ஸ் வழக்கு அப்ளை பண்ணியிருக்காரு. அவருக்கும் அவர் மனைவிக்கும் இடையில் ஒரு டிவோர்ஸ் வழக்கு நடந்துகிட்ருக்கு. இப்போ அவர் வந்து ஃபாரினில் இருக்கார். அவங்க ஒய்ஃப் வந்து ஜீவனாம்சம் கேட்குறாங்க, அவங்களுக்கும் அவங்க குழந்தைக்கும். அப்போ இவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, டிவோர்ஸ் கேஸ் நடந்துகிட்ருக்கும்போது எதுக்கு நான் வந்து ஜீவனாம்சம் கொடுக்கணும், கோர்ட்டு சொல்லட்டும், நான் இப்போ ஏன் இப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும், அப்படி கொடுக்கணுமா அப்படிங்கிற கொஸ்டினையும் கேட்டாங்க. என்ன அப்படின்னா, ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஒரு டிவோர்ஸ் வழக்கு கோர்ட்டில் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கணவரிடமிருந்து மனைவியும் அவரது குழந்தையும் வந்து அவர்கிட்ட வந்து ஜீவனாம்சம் கேட்குறதுக்கான முழு உரிமையும் உண்டு. அவங்களுக்கு எவ்வளோ ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும், எப்போதிலிருந்து கொடுக்க வேண்டும் என்னங்கிறத கோர்ட்டு தான் தீர்மானிக்கும். நம்ம வந்துட்டு இன்னும் டிவோர்ஸ் முடியலையே, நம்ம டிவோர்ஸ் கேஸ் தானே போட்டிருக்கோம், இதுக்கிடையில் எதுக்கு வந்து ஜீவனாம்சம் கேட்குறாங்க, நான் தர முடியாது அப்படின்னு ஒரு கணவர் தரப்புலேருந்து மறுக்க முடியாது. அதாவது ஜீவனாம்சம் வந்து வேணும் அப்படின்னு நினைக்கிற மனைவிகள் வந்து தாராளமாக அவங்க கேஸ் நடக்கிற கோர்ட்லேயே ஜீவனாம்சம் கேட்டும் அப்ளை பண்ணலாம். அவங்களது வழக்கறிஞர் ஆலோசனையோடு பண்ணுங்கள், தாராளமாக அதை கேட்குற ரைட்ஸ் உண்டு. இல்லை இது பற்றின சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உள்ள இலவச சட்டப்பணிகள் ஆணையத்தை போய் பாருங்கள். அங்கே வந்து வழக்கறிஞர்கள் இருக்காங்க. நான் இப்போ ஒரு சப்போஸ் வந்துட்டு அந்த ஒய்ஃப் வந்து ஒர்க் பண்ணுற லேடியாக இருக்கலாம், அவங்களுக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிற பட்சத்தில் வந்து கணவர் இருக்கலாம். அது சம்மந்தமாக எவ்வளோ லிமிட்டு வந்து இருந்தால் நம்ம அப்ளை பண்ணலாம், என்ன இதுக்கான ப்ராசஸ் என்ன பற்றின ஒரு ஐடியா வந்துட்டு தாராளமாக இலவச சட்ட உதவி மையத்திலையும் பெற்றுக்கொள்ளலாம். அதனால் ஒரு விவாகரத்து வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது ஒரு பெண்ணுக்கும் அவரது குழந்தைக்கும் தனது கணவரிடமிருந்து ஜீவனாம்சம் பெறுவதற்கான முழு உரிமை உண்டு அப்படிங்கிறத வந்து அந்த இடத்துல நம்ம வந்து தெளிவாக பார்க்கணும். ஸோ இது யாராவது உங்களோட ரிலேஷன் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்கள். இல்லை நம்மளோட வழக்கறிஞர்கிட்ட வந்து சில விஷயங்களை கேட்க முடியல, இல்லை அந்த மாதிரி சுச்சுவேஷன் தாராளமாக இலவச சட்டப்பணிகள் ஆணையத்துக்கு போய் இந்த மாதிரி இருக்குது, நாங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணலாமா அப்படிங்கிறதையும் அங்கே நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாவட்டத்திலேயுமே வந்து இலவச சட்டப்பணிகள் ஆணையம் இயங்கி வருகிறது. சட்ட உதவியும் கிடைக்கும், சட்ட ஆலோசனையும் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.